ஒரு செய்தி ஒன்று சொல்லலானுங்க. உங்களுக்குள்ள ஒரு புதிய செய்தி ஒவ்வொரு நாளும் உதிச்சுக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயே அமைதியாக இருந்து அதை கேட்கும் பொழுது தான் உங்கள் மனம் என்ன செய்தி சொல்கின்றதோ அதன் மறுபக்கத்தை நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கலாங்க. உங்களுடனே மறுவினையும் தெளிவாக கொடுக்கப்பட்டா நீங்கள் செயல்படுத்தப்படும் அடுத்த நேர்த்தியான விஷயங்கள் அனைத்திற்குமே உங்களோடு பயணிக்கும் ஒரு புதிய யுக்தியையும் உங்களுக்குள்ளேயே நடத்தி காட்ட உங்களுடைய ஆத்ம உலகம் உங்களுக்காக வழிகாட்டி காத்துக்கிட்டு இருக்குங்க. தெளிவு திருவுரு சிந்தித்தல்னு சொல்லும்பொழுது கூட உங்களுக்குள்ளேயே தவணகுலங்கம் பல வந்து தன்னிறைவை கொடுத்தாலும் வினை பயன் எதுவென்பதை நீங்களே விளையாட்டாவே கண்டுபிடிக்கலாங்க. ஒருவேளை இதற்கும் மாத்திரைகள் பல மறைக்கப்பட்டாலும் உங்களுடைய தேகம் எதனை சூடுபிடித்து காட்டுகிறதுங்கிறதுக்கு மட்டும் ஒரு புதிய வேட்கை ஒன்றை சொல்லலாங்க. இனியதான காலம் பல பருவமழைகள் வந்து பல காலங்களை கணித்தாலும் ஒவ்வொரு காலத்திற்கேற்ப காலநிலை மாறுவது போல உங்களுக்குள்ளேயும் சில மாற்றங்கள் உங்களையே வகுந்தெடுத்து காட்ட ஆசைப்படுதுங்க. தெளிவானது நீங்க தாங்கிறதுல ஒரு புதிய முயற்சி ஒன்று நீங்க செஞ்சு பாருங்க. அம்முயற்சியில எது உங்களுக்கானதோ அது உங்களுக்கு கிட்டும். அதுவே உங்களுடைய வெற்றியாக மாறட்டுங்க. தளிர்வு நடையோடு ஓடும் ஒரு குழவிக்கு இனி வரும் காலங்கள்லாம் என்னுடைய நடை தளிர்வாகிடுச்சுன்னு நினைக்கும் பொழுது ஒரு நாள் திடீரென அதிவேகப்படுத்தி நடந்து பார்த்தாங்களாங்க. அப்பொழுதுதான் நினைச்சாங்களாம் அவங்க, இத்தனை நாளும் என் வயதை கணக்கிட்டு விட்டேன், என் ஆத்ம உணர்வை நான் கணக்கிடவில்லைன்னு நினைச்சாங்களாங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே இனியதாய் அமைய உங்களுடைய ஆத்ம உணர்வே உங்களுடைய பலம்ங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய ஆத்ம உணர்வு உங்களை அதிவேகப்படுத்தும். நீங்கள் என்றும் புத்துணர்வோடு இப்புது உலகத்தில் பயணிக்கலாங்க.